Praise Lord dear friends. இந்த உயர்த்தும் சிந்தனைக்கு நான் இன்று உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளில் கூட நான் உங்களோடு பேசுகிற காரியம் என்னவென்றால், எவ்வளவு ஒடுக்கப்பட்டார்களோ அவ்வளவாய் பலுகி பெருகினார்கள். பாருங்க, இன்னைக்கு இந்த ஒடுக்கப்படுதல் நெருக்கப்படுதல்ங்கிறது ஒரு சொல்லப்படாத ஒரு விஷயமாக இருக்கிறது. நிறைய பேருடைய வாழ்க்கையில் எய்தர் பிசாசு வந்து அவர்களை ஒடுக்குகிறான், அவர்களை நெருக்குகிறான், அவர்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை, மனிதர்களுடைய வாழ்க்கையை வந்து கசக்கி பிழிகிறான். அவங்க வாழ்க்கையில் முன்னேறி விடக்கூடாது, ஒரு ஆசீர்வாதமான ஐஸ்வர்யமான ஒரு பெருக்கமான வாழ்க்கையை வாழ்ந்து விடக்கூடாது, இல்லை குடும்பம் தலைத்து பெருகிடக்கூடாது அப்படின்னு பிசாசு மனிதனை ஒடுக்குகிறா பாருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா மனிதர்களே மனிதர்களை ஒடுக்குகிற காரியம். நல்லவங்களாக தான் இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்கள ஒடுக்குகிற மனிதர்களாக, அவர்களை மற்றவர்களை முன்னேற விடாமல் தடுக்கிற மனிதர்களாக மனிதர்கள் இருக்கிறாங்க. ஆனால் பாருங்க, தேவனுடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கும் எனக்கும் பார்த்தீங்கன்னா இதை நம்மளால் ஓவர் கம் பண்ண முடியும். We can conquer this oppression. அதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, பைபிளில் இந்த இஸ்ரவேலர்கள், அகெயின் இஸ்ரவேலர்கள் பார்த்தீங்கன்னா எகிப்து தேசத்தில் அடிமைத்தனத்தின் வீட்டில் அவங்க இருக்கிறாங்க. அந்த அடிமைத்தன வீட்டில் இருந்து இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வெறும் 70 பேராக யாக்கோபுடைய காலத்தில், யோசேப்புடைய காலத்தில் எகிப்திற்கு சென்றவர்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 மில்லியன் மக்கள், அதாவது 30 லட்சம் ஜனங்களாக பெருகிட்டாங்க. இதை பார்த்த இந்த எகிப்தியருக்கு, எகிப்தின் ராஜாவுக்கு பொறுத்துக்க முடியல. அதனால நிறைய அவர்கள் துன்பங்களை கொடுத்து ஆண் பிள்ளைகள் குழந்தை பிறந்த கொலை செய்யப்பட்டு இப்படி நிறைய துன்பப்படுத்தி ஒடுக்குனா நெருக்குனா அவர்களை. ஆனால் வேதம் அழகாக சொல்கிறது, அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் பலுகி பெருகினார்கள் என்று சொல்லுகிறது. இது ஒரு வாக்குத்தத்தமாகவே நம்ம எடுத்துக்கலாம். நம்மை மனிதர்கள் எவ்வளவு ஒடுக்குகிறார்களோ அல்லது பிசாசு நம்மை எவ்வளவு ஒடுக்குகிறானோ நாம் அவ்வளவாய் பலுகி பெருகுகிறவர்களாக இருப்போம். இது கர்த்தருடைய வார்த்தை பாருங்க. நீங்கள் எந்த காரியத்தில் உங்கள் குடும்பத்திலேயோ வேலையிலையோ தொழிலோ ஊழியத்திலேயோ பிசாசாலோ மனிதனாலோ நீங்கள் எந்த காரியத்தில் ஒடுக்கப்பட்டு சிறுமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்திலே கர்த்தர் உங்களை பலுகி பெருக பண்ணுவேன் என்று இந்த இடத்துல வாக்கு பண்ணியிருக்கிறார். கர்த்தர் உங்களை அப்படியே ஆசீர்வதிக்கட்டும். இந்த வார்த்தையை நல்லா பிடிச்சுக்கோங்க. இந்த வார்த்தை வாக்குத்தத்தம் நம்முடைய சுதந்திரம் பாருங்க. ஆகையினால இந்த ஆண்டில் நீங்கள் பலுகி பெருகும்படியாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக நான் கர்த்தரிடத்துல ஜெபிக்கிறேன். ஒரு நிமிஷம் நம்ம ஜெபிப்போம். ஹல்லேலூயா. நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, அநேக ஒடுக்குதல்கள் கர்த்தாவே, நாங்களே அறியாமலே ஒடுக்கப்படுகிறோம் என்பதை அறியாமலேயே ஆண்டவரே, இந்த ஆவிக்குரிய தீய சக்திகளால் அல்லது மனிதர்களால் கர்த்தாவே அநேகர் ஒடுக்கப்படுவதை உண்டு ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த தியானத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற மனிதர்களை கர்த்தர் அப்படிப்பட்ட ஒடுக்குதல் இருக்குமானால் அதிலிருந்து விடுதலையாக்கும்படியாக, அது மட்டும் இல்லை ஆண்டவரே, எவ்வளவு ஒடுக்கப்படுகிறார்களோ அவ்வளவாய் நீர் பலுகி பெருக செய்யும்படியாக நாங்கள் வேண்டுகிறோம்ப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Thank you. God bless you.